ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா டியூஸ்டே வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் நான் என்னென்ன வேலை செஞ்சேன்னு பார்க்கலாம். மார்னிங் எந்திரிச்சோடனே மெயின் டோரை ஓப்பன் பண்ணிடுவேன். நல்லா ஜில்லுன்னு காற்று வரும் உள்ளே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என் பொண்ணுக்கு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு எதாவது செய்யலான்னு இருந்தேன். சரி, அவள் திடீர்னு சப்பாத்தி கேட்டாள். ஸோ அவளுக்கு சப்பாத்திக்கு சாக்லேட் சிரப் போட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா தோசையும் தேங்காய் சட்னியும் தான் எங்கள் எல்லாருக்குமே டிஃபனு. ஸோ டிஃபனு எப்போ சாப்பிட்றோமோ அப்போ மட்டும் நான் செஞ்சுப்பேன் தோசை. ஸோ பார்த்தீங்கன்னா என் பொண்ணை ரெடி பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவளை ரெடி பண்ணி அனுப்புகிற வேலை மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து டிஃபனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் நெய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் நான் சேர்த்து வச்ச வெண்ணெய். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு வெண்ணெயை போட்டுட்டு அதுக்கு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், அரைச்சா இந்த மாதிரி தான் வரும். அதை பார்த்திங்கன்னா நல்லா கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ணால் அப்படியே வெண்ணெய் கெட்டியாக வருது பாருங்கள். இது என்னென்னா எரும மாட்டு வெண்ணெய். ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்குது, நல்லா கெட்டியாகவும் இருக்குது. பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எப்படி பாருங்கள், சாஃப்டாகவும் இருக்குது. ஏதோ அல்வாவை கையில் பிடிச்சிட்ருக்க மாதிரி இருக்குது. அது தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி நான் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நான் இன்னொரு மாட்டு வெண்ணெயும் எடுத்து வச்சுருக்கேன்.
டெய்லி பார்த்தீங்கன்னா தயிர் போட்டுருவோம். அதுலேருந்து வர வெண்ணெய் வந்து டெய்லி சேர்த்து வச்சு நான் இந்த மாதிரி வந்து அதிகமாக வரும்போது நெய் செஞ்சுப்பேன்.
அது நான் இதே மாதிரி செப்ரேட்டாக செஞ்சு வச்சுக்கிறேன் வெண்ணெயை. அதையும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா மாட்டுப்பால் வெண்ணெய், இது பார்த்திங்கன்னா எருமை பால் வெண்ணெய். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி மாட்டுப்பால் வெண்ணெயை போடுறேன். பாருங்கள், பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எப்படி பாருங்கள். போட்ட உடனே அப்படியே வெண்ணெய் கரையுது. அதை பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம இது செய்யும்போது நல்லா அடுப்பை பார்த்திங்கன்னா ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம செய்யணும். அப்போ தான் நெய் நல்லா வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரம் வச்சு நான் செஞ்சு வச்சுருக்க இன்னொரு வெண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, எரும மாட்டு வெண்ணெய். ஸோ அதை போட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விடுறேன். பாருங்கள், இதுவும் பாருங்கள், அந்த வெண்ணெய் கரையிறது பாருங்கள் எப்படி கரைஞ்சி வருதுன்னு சொல்லிட்டு. ரெண்டுத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா மாற்றி மாற்றி நான் கிளறி விட்டுட்டே இருக்கேன். என்னென்னா இது நம்ம பண்ணும்போது நல்லா ஸ்லோவில் வச்சு பண்ணோம் அடுப்பை. ஸோ இது பார்த்திங்கன்னா பண்ண ரொம்ப லேட்டாக தான் ஆகும். நமக்கு பொறுமை தேவை இது பண்ணுறதுக்கு. ரெண்டுத்தையும் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி நான் கிளறி விட்டுட்டே இருக்கேன்.
நாங்கள் பால் எங்கே போய் வாங்குகிறோன்னா, இங்கே மெயின் சிட்டியில் தான் நாங்கள் இருக்கோம். இருந்தாலும் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. அங்கே போனால் பார்த்தீங்கன்னா எரும மாட்டு பால், மாட்டுப்பால் எல்லாமே கிடைக்கும். ஸோ அங்கே போய் தான் நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டெல்லாம் என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்க, அங்கேயே போயிட்டு வாங்குவாங்க. அதுக்கப்புறம் என் பையனும் ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மார்னிங் அவருக்கு டைம் கிடைக்கிறதில்ல. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நெய் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நெய் திரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த நெய்யும் நல்லா திரிஞ்சு வருது. லைட்டாக மேலே நுர மட்டும் இருக்குது. பாருங்கள், ஓரளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லிட்டாரு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால் எங்களுக்கும் வந்து வீட்டுக்கே மார்னிங்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ பால் பாக்கெட் பால் பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு வாட்டி எக்ஸ்ட்ரா நம்ம பாயாசம் தேவை இருந்தால் மட்டும் நான் பாக்கெட் பால் வாங்குவேன். மற்றபடி இந்த பாலே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஒரு நாளைக்கு. ஸோ பாருங்கள், நெய் அவ்வளோதான் தயாராகிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அந்த நெய்யும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சி. இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நெய்யும் ஆற விட்டாச்சு. ஆற விட்டுட்ட பின்னாடி நான் பாட்டிலில் ஃபில் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த எல்லோ கலராக இருக்கிறது வந்து மாட்டுப்பால். இது லைட்டாக பார்த்திங்கன்னா ப்ரௌனிஷாக இருக்குல்ல, இது பார்த்திங்கன்னா எரும மாட்டுப்பால். கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டு நெய்யும் நல்லா ஆற வச்சிட்ட பின்னாடி தான் பாட்டிலில் ஊற்றி வச்சேன். அடுத்து லஞ்சு செய்யவும் டைம் ஆகிடுச்சி. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வெஜ்ஜு ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது நெய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. வெஜ்ஜு ரைஸும் செஞ்சு முடிச்சிட்டேன். அது நார்மல் தான், எல்லோரும் செய்கிற மாதிரி தான் செஞ்சேன். ஸோ நான் வீடியோ எடுக்கலை. அவ்வளோதாங்க, என் ஹஸ்பண்டும் வந்துட்டார். ஸோ லஞ்சு சாப்பிட போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் தயிர் பச்சடி செஞ்சுருந்தேன். ஸோ இது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு அரிசி ஊற வைக்கலான்னு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி இந்த ஊரோட ரேஷன் அரிசி தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரேஷன் அரிசியோட வேச்சரிசியை சேர்த்து நான் ஊற வைப்பேன் எப்பயுமே. ஸோ இதுலேயே பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டு நான் எல்லாமே ஒன்றாவே கலந்து ஊற வச்சுருவேன். நல்லா இது ஏழு எட்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா தண்ணி ஊற்றி ஃபுல்லாக மூடி வச்சுருவேன். ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தான் நான் அரைக்க போடுவேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் என் ஹஸ்பண்ட் வந்துட்டார் ஆஃபீஸ்லேருந்து. ஸோ அவருக்கு காஃபி போட ரெடி பண்ணியாச்சு. ஸோ காஃபி போட்டுட்டு நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தான் எடுத்துப்பேன். ஸோ காஃபி குடிச்சிட்ட பின்னாடி என் பசங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எந்திரிச்சாங்க. அவங்களுக்கும் பால் ஆற்றி கொடுத்துட்டு என் பையன் பாப்கார்ன் கேட்டான். சரி அவங்களுக்கு பாப்கார்ன் செஞ்சு செப்ரேட் செப்ரேட்டாக கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கோரிக்காய் பொரியல் தான் செய்கிறேன். கோரிக்காய் வந்து கொட்டை போட்டு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும் என் ஹஸ்பண்டுக்கு. ஸோ தென்னை கொட்டை போட்டு கோரிக்காய் பொரியல் செய்கிறேன். நார்மலாக எல்லோரும் செய்கிற மாதிரி தான். இதில் என்னென்னா, இவருக்கு இந்த மாதிரி கோரிக்காய் பொரியல் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக அவர் களி செய்வார். களி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செய்ய வராது. ஸோ என் ஹஸ்பண்டே பார்த்திங்கன்னா அவரே களி செஞ்சுப்பார். இப்போ பாருங்கள் எப்படி செய்கிறாருன்னு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கணும் தண்ணியை. அதுக்கப்புறம் ராகி மாவை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விடணும், நல்லா வேகணும். பாருங்கள் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த மாவில் இருக்க தண்ணியை கொஞ்சம் செப்ரேட்டாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கிளற ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம கிளற கிளற நம்ம எடுத்து வச்ச அந்த சூடு தண்ணியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி நல்லா கிளறணும். இங்கே பாருங்கள் எப்படி கிளறான்னு. அது பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நடுவு நடுவில் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எப்படி கிளறி விடுறான்னு. இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா தண்ணி காயும் போதே கொஞ்சம் உப்பு போடணும், நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ தண்ணி நல்லா கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு அதுக்கப்புறம் தான் மாவு போடணும். இங்கே பாருங்கள், அவர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கார். இந்த தண்ணி நம்ம ஃபஸ்ட்டு சுடு தண்ணி வச்சோம் பார்த்திங்களா, மாவு போட்ட பின்னாடி எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி நம்ம செப்ரேட்டாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைனா தண்ணி கம்மியாக இருந்தால் நம்ம சூடாக தண்ணி செப்ரேட்டாக வச்சு கூட அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த மாவு பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலேயே வேகணும். பாருங்கள், நம்ம கிளறி விட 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 பார்த்தது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள் களி. ஃபைனலாக பார்த்திங்கன்னா களி ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம்தான், அதுக்குள்ளே அவர் களி செஞ்சு முடிச்சிருவார். எப்பயுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் செய்வார். அப்போ தான் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா சூடாக சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபைனலாக வந்து களி ரெடி ஆகிடுச்சி. இதை பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம ஒரு சின்ன தட்டு போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டில் போட்டோன்னா கொஞ்சம் நல்லா ஷேப்பாக வந்துடும் களி. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு களி. அடுத்து பார்த்திங்கன்னா களிக்கு கொஞ்சமாக வந்து நெய் போட்டுப்பார், ஏன்னா கையில் அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஸோ அவ்வளோதாங்க, களி மீதி ஆச்சு, அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டே அந்த களியை நல்லா கரைச்சி அதில் தயிர் போட்டு நானும் பிள்ளைங்க எல்லோரும் குடித்தோம். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி அடிக்கடிக்கு குடிக்கிறது உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. மாங்காய் கட் பண்ணாமல் உடச்சி சாப்பிட்டா புளிப்பு தெரியாதுன்னு சொல்லிட்டு உடச்சி கொடுத்தாரு. ஆனால் செம புளிப்பு, பசங்க வாயில் கூட வைக்கலை. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.